இலங்கை அரசியலில் மிக முக்கியத்துவமான திருப்புமுனை செப்டம்பர் 21ஆம் தேதி நிகழ்ந்தது.
විශේෂයෙන්ම අපි කවුරුත් දන්නවා ලංකා දේශපාලනයේ ඉතාම තීරණාත්මක හැරවුමක් තමයි සැප්තැම්බර් මාස 21 වෙනිදා.
நீண்டகால எமது நாடு பயணித்த பாதையை மாற்றியமைப்பதற்கு மக்கள் செப்டம்பர் 21ஆம் தேதி தீர்மானம் எடுத்தனர்.
දීර්ඝ කාලයක් අපේ රට ගමන් කරමින් තිබුණු මාවත තීරණාත්මක ලෙස වෙනස් කිරීම සඳහා ජනතාව විසින් සැප්තැම්බර් මාස 21 වෙනිදා තීන්දුවක්
அதன் பின்னர் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் செப்டம்பர் 21ஆம் தேதி எடுத்த தீர்மானத்தை மேலும் பலப்படுத்துவது தொடர்பில் எம்மீது மக்கள் நம்பிக்கை வைத்துள்ளனர். இந்த மாற்றத்திற்காக எமது நாட்டு மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் பங்கேற்றார்கள் என்பதை நாம் அனைவரும் அறிவோம்.
ඉන් අනතුරුව ලැබුණු පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී
இலங்கை வரலாற்றில் எப்பொழுதும் வடக்கிற்கு எதிரான தெற்கு அரசியலும் தெற்கிற்கு எதிரான வடக்கு அரசியலும் தான் அரசியல் வரைபடத்தில் பொதிந்திருந்தது.
අප විශ්වාස කරනවා සැප්තැම්බර් මාස 21 වෙනිදා ගන්න තීන්දුව තවත් ශක්තිමත් කරමින් අප කෙරෙහි මේ රටේ පොදු ජනතාව විශ්වාසය ලබා තිබෙනවා.
அல்லது ஒவ்வொரு மக்கள் குழுக்களிடையில் சந்தேகம், அவநம்பிக்கை, குரோதம் என்பவற்றை தூண்டும் அரசியலே காணப்பட்டது.
විශේෂයෙන්ම මේ නව පරිවර්තනය සඳහා අපේ රටේ ජනතාව උද්‍යෝගයෙන් සහ උනන්දුවෙන් සහභාගී වුණු බව අපි කවුරුත් දන්නවා.
ஆனால் இந்த தேர்தல் முடிவுகள் இனியும் எமது நாட்டுக்கு பிரித்தாளும் அரசியல் செல்படியற்றது என்பதை காட்டுகின்றது. வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் மேற்கிலும் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளை ஒரே மைய புள்ளியில் இணைக்க இந்த தேர்தலால் முடிந்துள்ளது.
ලංකා ඉතිහාසයේ දේශපාලන සිතියම නිරන්තරයෙන් ඇඳලා තිබුණේ
அதற்காக தேசிய மக்கள் சக்திக்கு பலம் வாய்ந்த மக்கள் ஆணையை வழங்குவதற்காக ஆர்வம் காட்டிய அர்ப்பணித்த அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவிக்கின்றேன்.
උතුරට එරෙහි දකුණේ දේශපාලනයක්, දකුණට එරෙහි උතුරේ දේශපාලනයක්.
அதேபோன்று எமக்கு வாக்களிக்காமல் வேறு கட்சிகளுக்கு வாக்களித்தாலும் நாம் எதிர்பார்க்கும் பணிகள் மற்றும் நோக்கங்கள் அவர்களினதும் நோக்கமாகும் என்பது எமது திண்ணம்.
එහෙම නැත්නම් එක් එක් ජන කණ්ඩායම් අතර සැකය, අවිශ්වාසය, ක්‍රෝධය වර්ධනය කරන දේශපාලනය.
பிரித்தாளும் அரசியலை எந்த பிரஜையும் விரும்புவார்கள் என நான் நினைக்கவில்லை.
අද අප හිතනවා මේ මැතිවරණ ප්‍රතිඵලය මුළුමනින්ම පෙන්නුම් කරන්නේ තවදුරටත් අපේ රටට බෙදීමේ දේශපාලනය වළංගු නොවන බව.
ஜனநாயகத்தை முடக்குவதை எந்த அரசியல்வாதியும் விரும்புவார் என்று நான் கருதவில்லை. இவ்வாறான சாதகமான விடயங்கள் அனைத்து பிரஜைகளின் மனங்களிலும் பொதிந்துள்ளது.
උතුරෙත් දකුණෙත් නැගෙනහිරත් බටහිරත් පොදු ජනතාවගේ අභිලාෂයන්
எமக்கு வாக்களித்தவர்கள் சாதகமான விடயத்தை தேர்தலின் ஊடாக வெளிப்படுத்தியுள்ளனர். எமக்கு வாக்களிக்காதவர்களிடமும் எமது எதிர்பார்ப்புகள் உள்ளன என நாம் முழுமையாக நம்புகின்றோம்.
එකම කේන්ද්‍රයකට ගොනු කර ගැනීම සඳහා මෙම මහ මැතිවරණය සමත් වී තිබෙනවා.
எனவே இனியும் இந்த தேர்தலில் மகிழ்ச்சியடையும் ஒரு குழு மற்றும் இந்த தேர்தலினால் விரக்தியடைந்த குழு என இரண்டு குழுக்கள் நாட்டில் இல்லை.
ඉතින් ඒ වෙනුවෙන් ජාතික ජන බලවේගයට ශක්තිමත් ජනවරමක් ලබා දීම සඳහා
தேசிய மக்கள் சக்தியின் மூலம் இந்த நாடு விரும்பிய இலக்குகளை அடைவதற்கு இந்த நாட்டு மக்கள் அனைவரும் ஆதரவும் நம்பிக்கையும் எங்களுக்கு தேவை.
උනන්දුව දැක්වූ, වෙහෙස දැක්වූ ඒ සියලු ජනතාවට අපි ස්තුතිවන්ත වෙන්න ඕනකම තිබෙනවා.
எனவே ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னரும் இந்த நாட்டில் ஜனநாயகத்தை எவ்வாறு அமைதியான முறையில் நிலைநிறுத்துவது, மற்றவர்களின் அரசியல் உரிமைகளை எவ்வாறு மதிப்பது என்பதை நாம் தேர்தல் முடிவுகளின் பின்னர் காட்டியுள்ளோம்.
ඒ වගේම අපිට ඡන්දෙ නොදුන්නත්, වෙන දේශපාලන ව්‍යාපාරයකට ඡන්දෙ දුන්නත් අපි හිතනවා අප අපේක්ෂා කරන මේ කාර්යය, අපි අපේක්ෂා කරන මේ අරමුණු ඔවුන්ගේත් අරමුණු බවට පත්වන බව සැකයක්.
இந்த நாட்டு மக்களுக்கு இது ஒரு புதிய அனுபவமாக நான் கருதுகின்றேன். ஆனால் அந்த அனுபவம் நம் நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் எதிர்பார்க்கும் அனுபவம் என்று நாங்கள் கருதுகின்றோம்.
මා හිතන්නේ ලංකාවේ කිසිදු පුරවැසියෙක් බෙදීමේ දේශපාලනය විශ්වාස කරයි.
அத்துடன் பொது தேர்தலின் பின்னரும் தேர்தல் காலத்திலும் இலங்கை வரலாற்றில் மிகவும் அமைதியான முறையில் தேர்தலை நடத்துவதற்கு எமது ஆட்சியில் வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது.
මා හිතන්නේ ලංකාවේ කිසිදු දේශපාලකයෙක් ප්‍රජාතන්ත්‍රවාදය ඇතුවන එක විශ්වාස කරයි.
அது அவர்களின் உரிமையாகும். அத்துடன் இத்தேர்தல் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தேர்தலாகும்.
මේ ආදී යහපත් දේ සෑම පුරවැසියෙක් තුළම ගැබ් වී තිබෙනවා.
இத்தேர்தலில் பல தனித்துவங்கள் உள்ளன. அளவு ரீதியாக நோக்கினால் இலங்கை வரலாற்றில் பொது தேர்தல் ஒன்றில் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி இது.
ඒ නිසා අපිට ඡන්දෙ දුන්න අය යහපත් දේ ඡන්දය හරහා ප්‍රකාශයට පත් කරනවා.
அரசியல் கட்சி என்ற ரீதியில் பெற்ற பாரிய வெற்றியாகும்.
හැබැයි ඡන්දෙ නොදුන් ජනතාවගේ අපි මේ අපේක්ෂා කරන අරමුණු තිබෙන බව අපි දැඩි ලෙස විශ්වාස කරනවා.
தேர்தல் வரலாற்றில் ஒரு அரசாங்கம் அடைந்த முதல் வெற்றியாகும். மறுபுறம் இது மக்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வெற்றியாகும்.
ඒ නිසා තවදුරටත් මම හිතන්නේ නැහැ මේ මැතිවරණයෙන් සතුටට පත්වන කණ්ඩායමක් සහ මේ
அவ்வாறான வெற்றியொன்று நமக்கும் நமது குடிமக்களுக்கும் எப்படி கிடைத்தது? நம் நாட்டிற்கு அந்த மாற்றங்கள் தேவை.
நமது நாட்டிற்கு பல்வேறு வகையான வெற்றிகள் கிடைத்த போதெல்லாம் நமது பொதுவான இயல்பு தோல்வியுற்றவரின் அல்லது மற்ற தரப்பினரின் மனதை நோவடிக்கும் மற்றும் காயப்படுத்தும் வரலாற்றை கண்டுள்ளோம்.
කම්පාවට පත්වන කණ්ඩායමක් කියලා කණ්ඩායම් දෙකක් මේ රටේ නැහැ. මේ රටේ ජාතික ජනබලවේගය විසින් අපේක්ෂා කරන ලද අරමුණු ඉටු කර ගැනීමේදී මේ සියලු ජනතාවගේ සහාය විශ්වාසය අපිට අවශ්‍යයි.
ஆனால் இந்த தேர்தலின் பின்னர் நிரந்தரமாக புதிய அரசியல் கலாச்சாரத்தை நமது நாட்டுக்கு உருவாக்கியுள்ளோம்.
ඒ නිසා මම හිතනවා අපි ජනාධිපතිවරණ ජයග්‍රහණයෙන් පසුවත්
பொது தேர்தலுக்கு பிறகு அதனை தொடர்ச்சியாக நாங்கள் பாதுகாத்துள்ளோம். சம்பவங்கள் நடக்கலாம், மற்றொரு கட்டத்தில் அமைதியான ஜனநாயகம் இருக்கலாம், மற்ற சமயத்தில் மோதல் நிலைமை இருக்கலாம்.
මේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය සාමකාමීත්වය ස්ථාපිත කරන්නේ කොහොමද?
ஆனால் அவை மீண்டும் மீண்டும் நிகழும் போது மட்டுமே அது சரி செய்யப்படுகின்றன.
අනෙකාගේ දේශපාලන අයිතියට ගෞරවය දක්වන්නේ කොහොමද කියන එක අපි ජනාධිපතිවරණ ප්‍රතිඵලයෙන් පසුව තේරුම් ගත්තා.
எனவே இந்த ஜனநாயகத்திற்காக நாம் திறந்துள்ள கதவுகளும் பொதுமக்களுக்கு இருக்கும் ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்பதற்கான நமது கடமையும் ஓரிரு சந்தர்ப்பங்களுக்கு மட்டுப்படுத்தினால் அவை வெறும் நிகழ்வுகளாக மாறிவிடும்.
මම හිතනවා අපේ රටේ ජනතාවට එක අලුත් අත්දැකීමක්. හැබැයි අපි විශ්වාස කරන අත්දැකීම අපේ රටේ හැම පුරවැසියෙක්ම අපේක්ෂා කරන අත්දැකීමක්.
அதனால் அதனை தொடர்ச்சியாக பேணினால் அவை வெறும் சம்பவங்களாக மாறிவிடாது.
ඒ වගේම මහ මැතිවරණයෙන් පසුවත් එකක් මැතිවරණ කාල පරිච්ඡේදය තුල මා හිතන්නේ ලංකා ඉතිහාසයේ පැවතුණු සාමකාමීම ප්‍රජාතන්ත්‍රවාදී මැතිවරණය පවත්වන්න අපි අපේ පාලනය අවස්ථාව ලබා දුන්නා.
எனவே இந்த ஜனநாயகத்தில் குடிமக்களின் உரிமைகளை தொடர்ந்து பாதுகாத்து அவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவது நமது பொறுப்பாகும். இது அரசாங்கத்தின் முக்கியமான பொறுப்பு என்று நான் கருதுகின்றேன். குறிப்பாக இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்கள் நமக்கு மிகுந்த உற்சாகத்தையும் தைரியத்தையும் கொடுத்தனர்.
ඒක ඔවුන්ගේ අයිතියක්. ඒ වගේම මහ මැතිවරණ ජයග්‍රහණයෙන් පසුව ඔබ හිතන්න මේ ජයග්‍රහණය සුවිශේෂී ජයග්‍රහණයක්.
தேர்தல் வரலாற்றில் வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் தேர்தலில் அதிக ஆர்வம் காட்டிய மற்றொரு சந்தர்ப்பம் இருக்கின்றது.
මේ ජයග්‍රහණයේ සුවිශේෂතා ගණනාවක් තිබෙනවා.
அந்த சந்தர்ப்பத்தை மிஞ்சும் வகையில் வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களின் தலையீடும் பங்களிப்பும் செயற்பாடும் இந்த தேர்தலில் கொடுக்கப்பட்டதாகவே கருதுகின்றேன்.
ප්‍රමාණාත්මක ගත්තොත් ලංකා ඉතිහාසයේ මහ මැතිවරණ ලබා ගන්නා ලද වැඩිම ජයග්‍රහණය. දේශපාලන ව්‍යාපාරයක් විදිහට ගත්තොත් අපි ලබා ගන්න මැතිවරණ ඉතිහාසයේ ලබා ගන්න ආණ්ඩුවක් සඳහා පළමු ජයග්‍රහණය.
அவர்கள் இலங்கைக்கு வெளியில் இருந்தாலும் இந்த தேர்தல் முடிவுகளை மிகுந்த மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடியதை நான் அறிவேன். அவர்களுக்கு எனது நன்றிகளை தெரிவிக்கின்றேன். பொதுவாக தேர்தலின் போது அரசியலின் மிக முக்கியமான பகுதி நமது கருத்தையும் நிலைப்பாடுகளையும் சமூகத்துக்கு எடுத்துச் செல்வது என்பதை நாம் அறிவோம்.
අනිත් පැත්තෙන් ගත්තොත් ජනතාවට සතුටු විය හැකි ජයග්‍රහණයක්. හැබැයි එවැනි ජයග්‍රහණයක් අප සහ අපේ පුරවැසියන් සමරුවේ තුනන්නේ.
அதனை சமூகத்துக்கு கொண்டு செல்வதில் உள்ள ஒரு அரசியல் இயக்கமாக நாங்கள் சில பணிகளை செய்தோம்.
ඒ වෙනස්කම් අපේ රට අවශ්‍යයි.
சமூக ஊடகங்களில் அந்த பொறுப்பை தானாக முன்வந்து முன்னெடுத்த புதிய தலைமுறை ஒன்றும் இருந்தது.
අපි දැක තිබෙනවා අපේ රට විවිධ ආකාරයේ ජයග්‍රහණයන් ලැබුණාම හැම විටම අපේ පොදු ස්වභාවය බවට පත් වෙලා තිබුණේ පරාජිතයාට එහෙම නැත්නම් ජයග්‍රහණය අනෙක් පාර්ශවයට
அந்த இளம் தலைமுறையினரின் விசேட எதிர்பார்ப்புகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சமூக வலைத்தளங்களில் வெறும் பந்தயம், போட்டி, வெற்றி தோல்வியை பகிர்ந்து கொள்ளும் போட்டி என வெளிப்படுத்தப்படவில்லை.
හිත රිදවන, හුදකලා කරවන පීඩාවට පත් කරන ඉතිහාසය.
இது புதிய இளைஞர் தலைமுறையின் எதிர்பார்ப்புகளையும் இலக்குகளையும் வெளிக்காட்டியது.
නමුත් අපි මේ මැතිවරණයෙන් පසුව ස්ථිර ලෙසම අපේ රටට අලුත් දේශපාලන සංස්කෘතිය නිර්මාණය කරලා තිබෙනවා.
எனவே நாம் அதற்கு கடப்பட்டுள்ளோம். அது முக்கியமானது என்று நான் கருதுகின்றேன். எனவே இந்த வெற்றியடைய பல்வேறு வழிகளில் உதவிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
මහා මැතිවරණයෙන් පසුව අපි ඒක අඛණ්ඩතාවය ආරක්ෂා කරලා තිබෙනවා.
ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் இருக்கின்றது. பெரும் நம்பிக்கையுடன் இந்த மக்கள் எழுச்சி பெற்றதன் ரகசியம் என்ன?
හැබැයි සිදුවීම් සිද්ධ වෙන්න පුළුවන්. එක වෙලාවක සාමකාමී ප්‍රජාතන්ත්‍රවාදී පවතින්න පුළුවන්.
நீண்ட காலமாக எமது நாட்டு மக்கள் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கி வந்தனர்.
තව වෙලාවක කලබගෑනි ගැටුම් සහිතව පවතින්න පුළුවන්.
நாம் நாட்டின் குடிமக்கள் சட்டத்தின் முன் அனாதரவாகவும் ஒடுக்கப்பட்டும் இருப்பது வழமையான காட்சியாகும்.
හැබැයි ඒවා ස්ථාවර වෙන්නේ නැවත නැවත ඒවා සිදුවීමෙන් විතරයි.
மேலும் பொருளாதார ரீதியில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு குழுவினர் உள்ளனர்.
එනිසා මේ ප්‍රජාතන්ත්‍රවාදය සඳහා අපි විවෘත කරන දොරකවලු ප්‍රජාතන්ත්‍රවාදයේ පුරවැසියන් අයිතිවාසිකම් ආරක්ෂා කර ගැනීම සඳහා අපේ බැඳීම
பொருளாதாரத்தில் அவர்கள் மனித தூசியாகிவிட்டனர். போதிய உணவின்றி, சரியான வீடின்றி, ஆரோக்கியமாக வாழ வாய்ப்பில்லாமல் பொருளாதார ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்கள் குழு ஒன்று உள்ளது.
ඒවා හුදු සිදුවීම් බවට පත් වෙනවා අවස්ථාවක් දෙකකට.
மேலும் அவர்கள் தங்கள் அறிவையும் திறனையும் தாங்கள் ஈடுபட்டுள்ள தொழிலில் சுதந்திரமாக பயன்படுத்த முடியுமா?
පමණක් සීමා වෙනවා. හැබැයි ඒක සිදුවීම් බවට පත් වෙන්නේ නෑ. හැම විටම හැම අවස්ථාවකම එහි අඛණ්ඩතාවය අපි ආරක්ෂා කරගන්නවා.
எனவே தொழில் வல்லுநர்கள் தாங்கள் தொழில்துறையில் தங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் அழுத்தங்களை எதிர்கொண்டனர்.
ඒ නිසා මම හිතනවා අපි හැම දෙනාටම පැවරී තිබෙන වගකීම තමයි මේ ප්‍රජාතන්ත්‍රවාදයේ සහ පුරවැසියන්ගේ අයිතීන් අඛණ්ඩව ආරක්ෂා කරගනිමින් තව තවත් ගුණාත්මක තලයකට ගෙන ඒම අපේ ආණ්ඩුවේ වගකීමක් වැදගත් වගකීමක් කියලා මම
மேலும் தாம் பேசும் மொழியின்படி, பின்பற்றும் மதத்தின்படி, அவர்களின் கலாச்சாரத்தின்படி ஒதுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் கூட்டம் இருந்தது. எப்போதும் தாம் இலங்கையில் தனிமைப்பட்டதாக அவர்கள் நினைக்கின்றார்கள். அவர்கள் இலங்கையில் ஒதுக்கப்பட்ட மக்கள் என்று நினைக்கின்றார்கள். அவர்கள் இலங்கையில் சம உரிமைகளை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு பதிலாக உரிமைகள் மட்டுப்படுத்தப்பட்ட மக்கள் குழு என கருதுகிறார்கள்.
අනෙක් පසෙන් ගත්තොත් විශේෂයෙන්ම මේ මැතිවරණ ව්‍යාපාරයේදී විශාල උද්‍යෝගයක් ධෛර්යයක් ලබා දෙනු ලැබුවා විදෙස්ගත ශ්‍රී ලාංකිකයින්.
எனவே அத்தகைய துன்புறுத்தல் இருந்தது. ஒவ்வொரு துறையிலும் உள்ள மக்கள் குழுக்களை அவதானித்தால் அவர்களுக்கே தனித்துவமான பல அடக்குமுறைகளை பொதுமக்கள் எதிர்கொண்டனர்.
මම හිතනවා ලංකා ඉතිහාසයේ
சட்டத்தை அமல்படுத்த முயலும் அரசு அதிகாரிகள் இந்த அடக்குமுறைகளுக்கு பலியாகியிருப்பதை நான் அறிவேன்.
ඊට පෙර අවස්ථාවක් තිබී තිබෙනවා විදෙස්ගත ශ්‍රී ලාංකිකයන් විශාල ලෙස මැතිවරණයට උනන්දු දක්වපු.
அதுதான் உண்மை நிலைமை.
මම හිතනවා එම අවස්ථාවද අභිබවා යන ආකාරයෙන් විදෙස්ගත ශ්‍රී ලාංකිකයන්ගේ මැදිහත් වීමක්, දායකත්වයක්, ක්‍රියාකාරීත්වයක් මේ මැතිවරණ ලබා දුන්නා.
எனவே இந்த தேர்தல் முடிவுகள் ஒடுக்கப்பட்ட மக்களின் சுதந்திரத்தின் அழைப்பாகும். அவர்கள் இந்த சுதந்திரத்தை எதிர்பார்த்தனர். இந்த பல்வேறு வழிகளிலுமான அடக்குமுறைகளிலிருந்து அவர்கள் விடுபட வேண்டும். இந்த தேர்தல் முடிவு சுதந்திரத்தின் அவசியத்தை எடுத்துரைக்கின்றது.
ඔවුන් ලංකාවෙන් පිටත වුණත් සිට මෙම මැතිවරණයේ ප්‍රතිඵල ඔවුන් ඉතාමත් සතුටින් උද්‍යානයෙන් යුතුව සමරපු බව අපි දන්නවා.
எனவே அந்த குடிமக்களுக்கு கிடைக்கும் சுதந்திரத்தை மட்டுப்படுத்த எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. எனவே ஒவ்வொரு துறையிலும் முழு சுதந்திரத்தை உறுதி செய்ய வேண்டும். தொழில் வல்லுநராகிய நாம் அவர்களின் அறிவுக்கு ஏற்ப தங்கள் பங்களிப்பை சரியாக வழங்கப்படும் சுதந்திரம், சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டும் அதிகாரிகளுக்கு அவர்களின் பங்களிப்பை செய்ய நாம் வழங்கும் சுதந்திரம், பொருளாதாரத்தில் நியாயமான பங்கை பெறுவதற்கு நாம் வழங்கும் சுதந்திரம், தமது மதம், மொழி மற்றும் கலாச்சாரத்தின்படி நாம் வாழ்வதற்கான உரிமை போன்ற அனைத்தையும் நாம் மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டும்.
නිසා මේක බෙහෙවින් සිදුවක් වෙනවා. ඒ වගේම අපි දන්නවා සාමාන්‍යයෙන් ගත්තොත් මැතිවරණ ව්‍යාපාරයකදී ජනතාව වෙත මතය ගෙන යාම ඉතාමත් ප්‍රබල කාර්යයක්. ඒක තමයි මැතිවරණයකදී දේශපාලනයේ තියෙන ප්‍රධානම වැදගත්ම කොටස තමයි අපි දරන මතය, අපි දරන අදහස සමාජ වෙත ඒත්තු ගැන්වීම සහ සමාජ වෙත ගෙන යාම.
அதனால் தான் இலங்கையை மறுமலர்ச்சி யுகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று கூறுகின்றோம்.
අන්නේ සමාජ වෙත ගෙන යාමේදී අපි දේශපාලන ව්‍යාපාරයක් එක්ක අපි කාර්යයන් කළා වගේම ඒක අපේ වගකීම.
இந்த நாட்டு மக்களுக்கு இதனை விட சுதந்திரமான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும்.
හැබැයි මම හිතනවා ස්වේච්ඡාවෙන්
இந்த வெற்றி அடைவதில் பொதுமக்களுடைய பங்கு பெரும்பாடு இருந்ததை அறிவோம்.
සමාජ මාධ්‍ය තුළ එම වගකීම කරට ගත්තු නව තරුණ පරම්පරාවක්.
எங்களுடைய அரசியல் இயந்திரத்துடன் தொடர்பில்லாத, எங்களை சந்திக்காத, எங்களுடன் கதைக்காத, ஊர் இடம் தெரியாத ஏராளமான மக்கள் எங்களுக்காக பாடுபட்டனர்.
ඒ තරුණ පරම්පරාවේ විශේෂ අපේක්ෂාවන් අපි තේරුම් ගත යුතුයි. එය හුදු
பஸ்ஸில், ரயிலில், பணியிடத்தில், நிகழ்வுகளில் எங்கள் வெற்றிக்காக பெரும்பாலானோர் பங்களித்தனர்.
අර ඔට්ටුවක්, තරඟයක්, ජයග්‍රාහකයා පරාජිතයා බෙදා ගැනීම සඳහා පොරයක් නෙවෙයි සමාජ මාධ්‍ය තුළ පෙන්නුම් කරන්නේ.
இந்த வெற்றிக்காக நாங்கள் நீண்ட காலமாக போராடினோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பல தசாப்தங்களாக போராடினோம்.
ඒ තුල පෙන්නුම් කරේ අලුත් තරුණ පරම්පරාවගේ අපේක්ෂාවන් සහ අරමුණු.
இங்குள்ள பலர் தங்கள் இளமை காலத்தில் இருந்தே இந்த கனவுக்காக போராடியதை நான் அறிவேன். இந்த போராட்டத்தில் அவர்களின் நேரத்தையும் உழைப்பையும் மட்டுமல்ல, இந்த வெற்றிக்காக அவர்களின் உயிரையும் கூட தியாகம் செய்தனர்.
අපි සතියට බැඳී සිටීම ඉතා වැදගත් කියලා විශ්වාස කරනවා. ඒ නිසා මේ ජයග්‍රහණය අත්පත් කර ගැනීම සඳහා විවිධ ආකාරයෙන් විවිධ විදියට උදව් කරන ලද සියලු දෙනාට අපි මේ අවස්ථාවේ ස්තුතිවන්ත වෙන්නට ඕනේ.
அது மட்டுமின்றி ஆரம்பத்தில் மிக கடினமான சந்தர்ப்பங்களில் இந்த இயக்கத்தை பாதுகாக்க தலையிட்டோம். சிலர் நடுவழியில் சென்று விட்டனர்.
හැබැයි අපි තේරුම් ගත යුතු දෙයක් තිබෙනවා.
பாதியில் விட்டுவிட்டு சென்றாலும் இந்த வெற்றியை அடைவதற்கு ஆரம்ப கட்டத்தில், நடுவில், எந்த கட்டத்திலும் எங்களுக்கு ஆதரவு வழங்கினர்.
මේ විශාල උද්‍යෝගයක් සහ බලාපොරොත්තුවක් සහිතව මේ ජනතාවගේ නැගිටීමේ රහස කුමක්ද?
அவைகளும் இந்த வெற்றிக்கு பெரும் உதவியாக இருந்தது. எனவே எங்களுக்கு இரு வகையான பொறுப்புகள் உள்ளன.
මොකක්ද මේ තුළ තිබුණු රහස?
ஒன்று, பொதுமக்களின் இலக்குகள் மற்றும் அபிலாசைகளுக்கான பொறுப்பு.
දීර්ඝ කාලයක් අපේ රටේ පුරවැසියන් විවිධාකාරයේ පීඩාවන්ට මුහුණ දෙමින් තිබුණා.
இரண்டாவது, இயக்கம் தொடர்பான பொறுப்பு. அதிகாரம் என்பது மிகவும் விசேடமான ஒன்று என்று நாங்கள் கருதுகின்றோம்.
නීති ඉදිරියේදී අපේ රටේ පුරවැසියන් අසරණ භාවයට පත් වුණු අවස්ථා ඕනතරම් සුලභ දසුනක් ලංකාවේ.
அதிகாரத்தில் இருந்து அதிகாரம் பிறப்பிக்கப்படுகின்றது. அதிகாரத்தில் இருந்து அதிகாரம் விரிவுபடுத்தப்படுகின்றது.
ඒ කියන්නේ මොකද්ද?
அதிகாரத்தில் இருந்து மேலும் அதிகாரம் வளர்கின்றது.
නීති ඉදිරියේදී උන් අසරණ භාවයට පත් වී තිබෙන පීඩාවට පත් වෙලා.
ஆனால் சிலர் அதிகாரத்தை மோசடி என்று கூறுகின்றனர்.
ඒ වගේම
அந்த எல்லையற்ற அதிகாரமானது எல்லையில்லாத அளவு மோசமானது என்கின்றனர்.
ආර්ථිකයේදී
அது நிரூபிக்கப்பட்டுள்ளது.
ආර්ථිකය නොසලකා හරන ලද ජන කණ්ඩායමක් ඉන්නවා.
நம் நாட்டில் இதுபோன்ற அதிகாரங்கள் உருவாக்கப்பட்ட பல சந்தர்ப்பங்கள் உள்ளன.
ඔවුන් ආර්ථිකය තුල මිනිස් දූවිලි බවට පත් වෙලා තිබෙනවා.
ஆனால் அந்த அதிகாரங்களின் இறுதி முடிவை எடுத்துக்கொண்டால் அவை மக்களுக்கு நியாயமான பெறுபவர்களை கொண்டு வரவில்லை.
නිසි පරිදි ආහාර වේලක් නැති, නිසි පරිදි නිවාසයක් නැති, නිසි පරිදි සෞඛ්‍ය සම්පන්න ජීවිතයක් ගත කර ගැනීම සඳහා අවස්ථාවක් නොමැති ආර්ථික පීඩාව විසින් ඇති කරන ලද පීඩාවට පත් කරන ලද ජන කණ්ඩායම් ඉන්නවා.
அந்த அதிகாரங்கள் எப்போதும் நாட்டுக்கும் மக்களுக்கும் எதிராகவே பயன்படுத்தப்பட்டன. எல்லையில்லா அதிகாரம் கிடைத்திருப்பதால் அந்த எல்லையற்ற அதிகாரம் நம்மை எங்கே தள்ளும் என்ற சந்தேகம் சமூகத்தில் உருவாகி இருக்கின்றது.
ඒ වගේම තමන් නියැලෙන වෘත්තිය ඇතුලේ
கொஞ்சமாவது சந்தேகம் கொள்ளும் அனைவருக்கும் நாம் சொல்வது, ஆம், எமக்கு அதிகாரம் கிடைத்திருப்பது உண்மை.
තමන්ගේ දැනුම, තමන්ගේ හැකියාව, නිදහස තමන්ගේ වෘත්තිය ඇතුලේ යොදවන්න පුළුවන්ද?
ஆனால் இந்த அதிகாரத்தின் எல்லைகளையும் அந்த அதிகாரம் நமக்கு கையால கொடுத்துள்ள எல்லையின் அளவையும் நாங்கள் அறிவோம்.
පීඩාව තිබුණා.
அதிகாரம் இருக்கின்றது, ஆனால் அந்த அதிகாரத்துக்கு நமக்கு வரம்புகள் உண்டு.
ඒ නිසා වෘත්තිවේදීන් තමන්ගේ වෘත්තීමය ක්ෂේත්‍රයේ තමන්ගේ කාර්යභාරයන් ඉටු කර ගැනීමේදී මුහුණ දීපු පීඩාවන් ගැබ් වෙලා තිබුණා.
நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அதிகாரத்தில் ஒரு நோக்கம் இருக்கின்றது. மக்களுக்கு வழங்கப்பட்ட நல்ல இலக்குகளையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றும் பொறுப்பு நீண்ட காலமாக அந்த அதிகாரத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
ඒ වගේම තමන් කතා කරන භාෂාව අනුව, තමන් අදහන ආගම අනුව, තමන්ගේ සංස්කෘතීන් අනුව
முக்கியமாக இந்த அதிகாரத்துடன் பொறுப்பும் இருக்கின்றது. யாருக்கு? ஒருபுறம் குடிமக்களுக்கான பொறுப்பு, மறுபுறம் இயக்கத்துக்கான பொறுப்பு.
කොන්නුණු පීඩාවට පත් වුණු ජන කණ්ඩායම.
எனவே சட்டங்கள் மற்றும் அரசியலமைப்புகளை பயன்படுத்துவதன் மூலம் எங்களுக்காக எந்த வகையான அதிகாரத்தை உருவாக்கினாலும் இந்த அதிகாரத்தை நாம் கையாளுவதில் நாம் பொறுப்பு கூற வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
ඔවුන් හැම වෙලාවම කල්පනා කරනවා ශ්‍රී ලංකාව තුළ ඔවුන් හුදකලාවට භාජනය වුණු අය, ශ්‍රී ලංකාව තුළ ඔවුන් කොන්නුණු අය, ශ්‍රී ලංකාව තුළ ඔවුන් සම අයිතීන් නියෝජනය කරනව වෙනුවට කප්පාදු කරන ලද අයිතීන් උරුම ජන කණ්ඩායමක් ලෙස ඔවුන් කල්පනා කරනවා.
நமக்கு பொறுப்பு உள்ளது, பிணைப்பு இருக்கின்றது. எனவே ஒரு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சருக்கு ஒரு சாதாரண குடிமகனை விட பாரிய பொறுப்பு உள்ளது.
නිසා එවැනි පීඩාවක් තිබුණා.
உங்களுக்கெல்லாம் அது புரியும்.
ඉතින් සෑම ක්ෂේත්‍රයකම ජන කණ්ඩායම අපි බැලුවොත් ඔවුන්ටම ආවේනික, ඔවුන්ටම අනන්‍ය වූ පීඩාවන් රැසට
நான் புதிதாக எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. உங்களிடம் அந்த வரம்புகள் உள்ளன. உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது, உங்களிடம் ஒரு பிணைப்பு உள்ளது. அதனை பாதுகாப்பீர்கள் என்று நம்புகின்றேன்.
අපේ පොදු ජනතාව වෙලිලා තිබෙනවා.
மேலும் இங்கு அமைச்சரவைக்கு மாத்திரமின்றி பாராளுமன்றத்துக்கும் பலர் புதியவர்கள்.
මා දන්නවා නීතිය ඉටු කිරීම සඳහා උත්සාහ කරන රාජ්‍ය නිලධාරීන් මේ පීඩාවේ ගොදුරු බවට පත් වෙලා තිබුණා.
ஆனால் நாங்கள் வெவ்வேறு நோக்கங்களுக்காக பல்வேறு துறைகளில் நீண்ட காலமாக பணியாற்றியுள்ளோம்.
ඒකත් සත්‍යය.
நீங்கள் ஒரு தொழில்துறையைப் போலவே வேகமாக பணியாற்றி இருக்கிறீர்கள்.
ඒ නිසා මොකද්ද වී තිබෙන්නේ? මේ මැතිවරණයේ ප්‍රතිඵලය අනුව පීඩාවට පත් වූ ජනතාවගේ නිදහස් ආමන්ත්‍රණය.
அரசியல் செயற்பாட்டாளராக பணியாற்றி இருக்கின்றீர்கள். எனவே நீங்கள் அனைவரும் அமைச்சரவைக்கு புதியவர்கள், பாராளுமன்றத்துக்கு புதியவர்கள், ஆனால் அரசியலுக்கு புதியவர்கள் அல்ல, பணியாற்றுவதில் புதியவர்கள் அல்ல.
මේකට මම ආමන්ත්‍රණය. උන්ට අවශ්‍ය වී තිබුණා මේ නිදහස.
எனவே இந்த அமைச்சரவையினால் புதுவிதமான முன்மாதிரிகள் பலவற்றை மக்களுக்கு வழங்க முடியும் என்று நினைக்கின்றோம்.
උන්ට අවශ්‍ය වී තිබුණා මේ විවිධාකාරයෙන් ගැට වී තිබෙන පීඩාවෙන් මිදීමේ අවශ්‍යතාවය තිබුණා.
நாடு எதிர்பார்க்கும் சாதனைகளை முன்னெடுக்க இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவையால் முடியும் என்று நான் நம்புகின்றேன்.
ඒ නිදහස් අවශ්‍යතාවයේ ආමන්ත්‍රණය තමයි මේ ඡන්ද ප්‍රතිඵලය.
நாங்கள் சிறப்பாக வழிநடத்தி பாடுபட்டால் அந்த இலக்கை அடையலாம்.
එහෙනම් අපිට මොකද තිබෙන්නේ?
அதற்கான திறமை எங்களுக்கு இருக்கின்றது.
අපිට කිසිදු අයිතියක් නැහැ
எங்களுக்கு அந்த நோக்கம் இருக்கின்றது.
එම පුරවැසියන්ට කප්පාදු කිරීමේ නිදහසක් දෙන්න.
நீங்கள் மோசடியற்றவர்கள், நீங்கள் நேர்மையானவர்கள் என்று தனிப்பட்ட முறையில் நான் அறிவேன்.
අඩ නිදහසක් දෙන්න.
இந்த பணியை நிறைவேற்றும் தைரியம் உங்களுக்கு இருக்கின்றது.
නිසා සෑම ක්ෂේත්‍රයකම පූර්ණ නිදහස අපේ පුරවැසියන්ට තබා තිබෙනවා.
எனவே இந்த பணியை நேர்மையாக செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. அந்த நம்பிக்கையுடன் தான் நாம் செயற்படுகின்றோம்.
වෘත්තීය වේදීන් හැටියට තමන්ගේ දැනුම, තමන්ගේ කාර්යභාරය නිසි පරිදි ඉටු කිරීම සඳහා තිබෙන නිදහස.
மேலும் ஒரு சமயத்தில் அரசியலில் அரசியல் நோக்கங்களுக்காக இயக்கத்தை கட்டியெழுப்புவதற்காக பங்காற்ற வேண்டியிருந்தது. எங்களிடம் நல்ல நோக்கங்கள் இருந்தன. அந்த நோக்கங்களை அடைவதற்கான அதிகாரத்தை பெறுவதற்காக நாங்கள் பாடுபட்டோம்.
නීතිය හා සාමය ස්ථාපිත කරන නිලධාරීන්ට තමන්ගේ කාර්යභාරය ඉටු කිරීම සඳහා තිබෙන නිදහස.
நமது கோஷங்கள், நமது செயற்பாடுகள் இவை அனைத்தும் அதிகாரத்தை பெறும் போராட்டத்தின் போக்கில் தான் இருந்தன.
ආර්ථිකයේ සාධාරණ පංගුවකට
நாம் முட்டி மோதி இந்த நாட்டு மக்களுக்கு இந்த தேவையை உணர்த்தியுள்ளோம்.
උරුමකම් කීම සඳහා තිබෙන නිදහස.
இதன் பெறுபேறு அரசியல் வெற்றி கிடைத்துள்ளது.
තමන්ගේ
எம்மை இனி அரசியல் கோஷங்களால் மட்டும் அளவிடக்கூடாது.
තමන්ගේ භාෂාව, තමන්ගේ සංස්කෘතීන් අනුව පුරවැසියන්ට නිදහසේ ජීවත් වීම සඳහා තිබෙන අයිතිය මේ ආදී සියල්ල අපි ගැන තහවුරු කිරීම.
செப்டம்பர் 21ஆம் தேதிக்கு முன்னரும் நவம்பர் 14ஆம் தேதிக்கு பின்னரும் எங்களின் கோஷங்களின் அடிப்படையில் தான் எம்மை அளவிட்டார்கள். ஆனால் நவம்பர் 14ஆம் தேதிக்கு பிறகு ஆட்சியில் நாம் சிறப்பானவர்களா இல்லையா என்ற காரணிக்கமையவே அளவிடுவார்கள்.
ඒක තමයි අපි කියන්නේ පුනුරුදු යුගයක් කරා මේ ශ්‍රී ලංකාව ගෙන යාම.
முன்பெல்லாம் நமது அரசியல் செயற்பாடு நல்லதா கெட்டதா என்பதை வைத்து அளவிடப்பட்டது.
මේ රටත් මේ රටේ ජනතාවටත් මීට වඩා නිදහස් වාතාවරණයක් අපි නිර්මාණය කළ යුතුයි.
இனிமேல் நமது ஆட்சி நல்லது கெட்டது என்ற காரணியால் எம்மை அளவிடுவார்கள். எனவே எமது நீண்டகால முயற்சிகளையும் மக்களின் எதிர்பார்ப்புகளையும் அவர்கள் எதிர்பார்த்த இலக்குகளையும் வெற்றியடைய செய்வதற்கு நல்லாட்சி அவசியமாகும்.
මේ ජයග්‍රහණය ලබා ගැනීමේදී පොදු ජනයාගේ විශාල මැදිහත් වීමක් තිබුණු බව අපි දන්නවා. අපි විශේෂයෙන් දන්නවා
இனியும் நாம் கோஷங்களாலும் சித்தாந்தங்களாலும் அளக்கப்பட போவதில்லை.
අපේ දේශපාලන යාන්ත්‍රණත් එක්ක සම්බන්ධ නොවුණු, අපි මුණ නොගැසුණු, අපිත් එක්ක කතා බහ නොකළ විශාල පිරිසක් නම් ගම් තැන් නොදන්නා අපි වෙනුවෙන් වැඩ කරනවා.
இன்றிலிருந்து நமது கோஷங்களுக்கு எவ்வளவு உயிர் கொடுக்க முடிந்துள்ள ஆட்சி என்பதை வைத்து அளவிடப்படுவோம். எனவே எங்கள் வெற்றி பாரியது என்பதோடு வெற்றியூடாக ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்பின் பாரமும் அதற்கு சமனானது. சில சமயங்களில் வெற்றிக்காக போராடுவோம் என்றும் வெற்றிக்கு பிறகு திறமையுள்ள குழுக்கள் அடுத்த அடியை எடுத்து வைக்கும் என்றும் எமக்கு கூறப்பட்டது.
මතක තබා ගන්න. ඔවුන් බස් රියේදී, ඔවුන් දුම්රියේදී, ඔවුන් කඩපොළේදී, ඔවුන් ඥාතීන්දී, ඔවුන් උත්සව අවස්ථාවලදී, මේ හැම අවස්ථාවකදීම
ஆனால் நல்லதோ கெட்டதோ வெற்றிக்காக போராட வேண்டியிருந்தது.
විශාල පිරිසක් අපගේ ජයග්‍රහණ වෙනුවෙන් මැදිහත් වුණා.
வெற்றிக்கு பிறகு அந்த பணியில் வெற்றி பெறும் முன்னோடிகளாகிவிட்டோம். எனவே அனைத்தும் உங்கள் மீதுதான் சுமத்தப்பட்டுள்ளது.
හැබැයි ඒ වගේම කවදාවත් මේ ජයග්‍රහණය සඳහා අපි දීර්ඝ කාලයක් පොරබැදුවා.
நீங்கள் தான் பிரதானம். உங்களால் எந்த அளவிற்கு உங்கள் துறைகளை திறம்பட நிர்வகித்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்பை நிறைவேற்ற முடியும்.
දශක ගණනාවක් පොරබැදුවා. මා දන්නවා මෙතන ඉන්න බොහෝ අයත් තමන්ගේ තරුණ කාලයේ සිට මේ සිහිනය සඳහා පොරබැදුවා.
தனிப்பட்ட போக்குகள், பொறுப்புகள் என்பவற்றை எந்த அளவு உங்களால் நிறைவேற்ற முடியும். அந்த அடிப்படையில் தான் நமது அடுத்த வெற்றி அல்லது தோல்வி தீர்மானிக்கப்படுகின்றது.
ඒ පොරබැදීමේදී තමන්ගේ කාලය, තමන්ගේ ශ්‍රමය, ඒ පමණක් නෙවෙයි තමන්ගේ ජීවිතය පවා
செப்டம்பர் 21 மற்றும் நவம்பர் 14 ஆகிய இரு கட்டங்களிலும் நாம் சித்தியடைந்துள்ளோம். அடுத்து நாங்கள் சித்தியடைவோமா இல்லையா என்பதை தீர்மானிப்பதில் உங்கள் வைவாகம் பெரியது.
මේ ජයග්‍රහණය අත්පත් කර ගැනීම සඳහා පොරබැදීම. ඒ විතරක් නෙවෙයි.
சிறந்த ஆட்சிக்கான உங்களின் பொறுப்புக்கூறல் மற்றும் அர்ப்பணிப்பினால் தான் இதனை வெற்றிகரமாக நிறைவு செய்ய முடியும்.
ආරම්භයේදී අපි ඉතාමත් දුෂ්කර අවස්ථාවලදී මේ ව්‍යාපාරය ආරක්ෂා කරගන්න අපේ අරමුණු ජයග්‍රහණය කිරීම සඳහා මැදිහත් වුණා හිටියා.
இதற்காக ஒன்றுபட்டு செயற்படுவோம். அதற்காக ஒன்றுபட்டு குரல் கொடுப்போம். நன்றி.